வணக்கம். vk pandian அவர்களை தமிழ்நாட்டிற்கு தட்டி தூக்கிய முதலமைச்சர் ஸ்டாலின், அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியைச் சேர்ந்த vk pandian அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டு பேச்சை சேர்ந்த பஞ்சாப் கேடர் ஐஏஎஸ் அதிகாரி ஆவார். இவர் தன்னுடன் சிவில் சர்வீஸில் படித்த சுஜாதா என்னும் odisha மாநில ஐஏஎஸ் அதிகாரியை திருமணம் செய்து கொண்டார். பிறகு vk pandian அவர்களும் தனது பணியை odisha விற்கு மாற்றிக்கொண்டார். odisha வில் பல்வேறு மாவட்டங்களில் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த vk pandian அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளரானார். அதன் பிறகு குறுகிய காலத்திலேயே odisha முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக்கிற்கு நெருக்கமானவராக மாறினார் vk pandian அவர்கள். அங்கு ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதா தளம் கட்சி எம்எல்ஏக்கள் எல்லாம் vk pandian அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதன்படியே பணிகளை செய்யும் அளவிற்கு வளர்ந்தார். மேலும் அரசின் முகமாகவும் அதிகாரத்தின் முகமாகவும் vk pandian அவர்கள் ஒரு கட்டத்தில் உருவெடுத்தார். odisha அரசியலில் அதிகார மையமாக மாறினார். odisha முதலமைச்சர் பங்கேற்கும் அனைத்து முக்கிய கூட்டங்களிலும் இவரும் கலந்து கொண்டு வந்தார். மேலும் vk pandian அவர்களை ஃபைவ் டி என்று அழைக்கப்படும் குழு வேலை, தொழில்நுட்பம் என ஐந்து துறைகளின் செயலாளராக odisha முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக் அவர்கள் நியமித்தார். இதன் மூலம் odisha வின் அனைத்து துறைகளிலும் திட்டத்தை மதிப்பாய்வு செய்யவும் கண்காணிக்கவும் தலைமை அதிகாரியானார். இதனால் கடந்த லோக்சபா தேர்தலில் vk pandian அவர்களை மையமாக வைத்து எதிர்க்கட்சிகள் விமர்சித்து பிரச்சாரம் மேற்கொண்டனர். குறிப்பாக பிரதமர் Modi உட்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் vk pandian ஒரு தமிழன் என்றும் ஒரு தமிழன் odisha வை ஆண்டு வருகிறார் என்றும் பொதுமக்களிடம் பிரச்சாரம் மேற்கொண்டனர். பிரதமர் Modi யின் இதுபோன்ற பேச்சிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு கட்சிகளும் எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவித்தனர். இதற்கிடையே சுமார் பன்னிரண்டு வருடங்கள் அதிகார மையமாக இருந்த vk pandian அவர்கள் விருப்ப ஓய்வு பெற்று பிஜு ஜனதா தளம் கட்சியில் சேர முடிவு செய்தார். அந்த வகையில் கடந்த ஆண்டு அக்டோபரில் ஐஏஎஸ் பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றார் vk pandian. அவரது விருப்ப ஓய்வை வெறும் மூன்று நாளில் மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஐந்து முறை தொடர்ந்து odisha முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக் அவர்களை வி கே பாண்டியனுக்கு எதிரான பிரச்சாரத்தை வைத்து பாஜக காலி செய்தது. இதனால் பிஜு ஜனதா தளம் ஆட்சி இந்த முறை பறிபோனது. பாஜக தான் odisha வில் ஆட்சி பொறுப்பேற்றுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் நவீனுக்கு நெருக்கமாக இருந்த vk pandian தான் தேர்தல் தோல்விக்கு காரணம் என புகார் எழுந்தது. இதை மறுத்து பாண்டியனுக்கு ஆதரவாக முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் வீடியோ வெளியிட்டார். ஆனால் கட்சியினர் அதனை ஏற்கவில்லை. இதையடுத்து அரசியலிலிருந்து நிரந்தரமாக விலகுவதாக அண்மையில் அறிவித்தார் vk pandian. இப்படிப்பட்ட நிலையில் தன் விருப்ப ஓய்வை வாபஸ் பெற்று மீண்டும் vk pandian அவர்கள் ஐஏஎஸ் பணியில் சேர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது vk pandian அவர்களது ராஜினாமாவை மத்திய அரசு வெறும் மூன்று தினங்களில் ஏற்றது என்பதால் தனது விருப்ப ஓய்வை வாபஸ் பெறுவதாக மீண்டும் மத்திய அரசுக்கு vk pandian அவர்கள் கடிதம் எழுதினால் அவரது விருப்ப ஓய்வை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்யும் வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனெனில் ஏற்கனவே விருப்ப ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அதை வாபஸ் பெற்றுள்ளார்கள். அதனை மத்திய அரசும் ஏற்றுக்கொண்டு மீண்டும் ஐஏஎஸ் பணியில் தொடர அனுமதித்தது. இதனால் vk pandian அவர்களும் தனது விருப்ப ஓய்வை ரத்து செய்து ஐஏஎஸ் பணியில் தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி மூன்று ஆண்டு odisha அரசு பணியில் பல துறைகளில் சூப்பராக செயல்பட்டு பெயரெடுத்த vk pandian அவர்கள் மீண்டும் ஐஏஎஸ் பணியில் தொடர விரும்பி கடிதம் எழுதினால் மத்திய அரசு ஏற்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. எனவே vk pandian அவர்கள் விரைவில் கடிதம் எழுதுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதற்கிடையே திறமையான நேர்மையான அதிகாரிகளுக்கு வாய்ப்பளித்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் vk pandian அவர்கள் மீண்டும் ஐஏஎஸ் பணிக்கு வரும் பட்சத்தில் அவரை தமிழ்நாட்டிற்கு இழுக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போலவே vk pandian அவர்களையும் பாஜக கடுமையாக விமர்சித்து லோக்சபா தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டது. இதனால் vk pandian அவர்கள் தனது விருப்ப ஓய்வை ரத்து செய்து மீண்டும் ஐஏஎஸ் பணியில் தொடரும் பட்சத்தில் அவர் தமிழ்நாட்டில் வந்து பணிபுரிவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று பரவலாக பேசப்படுகிறது. அவ்வாறு vk pandian அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு கைகோர்க்கும் பட்சத்தில் அது மத்திய பாஜக அரசுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.